Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி வெஜிடபிள் புலாவ். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அரிசியோட அளவு 300 கிராம். நல்லா தண்ணியில் 2லேருந்து 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேணான்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் வெஜிடபிள் புலாவுக்கு நெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அரை இன்ச் பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, 1/4 டீஸ்பூன் சீரகம், சின்ன சைஸ் கேரட்டில் 2 கேரட் எடுத்திருக்கேன். 1 கப் பச்சை பட்டாணி, 7 பீன்ஸ் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் கேரட்டாக இருந்ததுன்னா ஒரு கேரட் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் வேறு காய்கறி கூட சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, ப்ரக்கோலி எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. காய் நல்லா 3 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. காய் நல்லா குக் ஆகி வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பாஸ்மதி அரிசியிலேருந்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நிதானமாக ஒரு முறை வந்து கிளறி விட்டுருங்க. நான் வந்து ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தேன். அந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாதான் நல்லா வந்து அரிசி வெந்து வரும். இதை விட கம்மியாக தண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் அரிசி வேகாத மாதிரி இருக்கும். அதிகமாக வச்சிங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துடும். அதனால 1.5 டம்ளர் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா வந்து மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக தண்ணி சுண்டிடும், அரிசி வேகாது. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி சுண்டுறதுக்கு லேட் ஆகும். நல்லா வந்து சாதம் வெந்து வரும். நல்லா பளபளன்னு வெந்து வந்திருக்கு பாருங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க, கம கமன்னு வெஜிடபிள் புலாவ் தயாராகிடுச்சு. 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து முற்றிலுமே ஆப்ஷனல் தான். சேர்த்திங்கன்னா இன்னும் வாசனை வந்து கூடுதலாக சூப்பராக இருக்கும். இது கூட வந்து மீல் மேக்கர் கிரேவி வச்சு சாப்பிட்லாம், மஷ்ரூம் கிரேவி வச்சு சாப்பிட்லாம். எது வச்சு சாப்பிட்டாலுமே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஷேர் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.